Hi sisters, it's Gomathi from Sai's shopping world. நம்ம இன்னைக்கான அப்டேட் என்ன பார்க்க போறோம்னா, ரெகுலராக நம்ம Sai's shopping worldல வந்து காட்டன் sarees collection போட்டிருக்கோம், சில்க் மெட்டீரியலில் போட்டிருக்கோம். ஸோ நிறைய மல்மல் காட்டன் சாரீஸ்லேருந்து காட்டன் sarees mostly நிறைய போட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து இன்றைக்கி என்ன அப்டேட் பண்ணோம், நம்ம நார்மல் நிறைய சிஸ்டர்ஸும் நிறைய அம்மாவும் கேட்டிருக்காங்க. நார்மலாக வீட்டில் வந்து வியர் பண்ணுறதுக்கு ஒரு நார்மல் ரஃப்யூஸ், நமக்கு எடுத்துகிட்டு வந்திருக்க கலெக்ஷன் ரஃப்யூஸ்க்கு மட்டும் இல்லை, வெளியில் ஒரு நார்மலாக ஒரு வெளியில் ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு போகிறதுக்கு அந்த மாதிரிக்கெல்லாம் கூடமே நம்ம தாராளமாக வியர் பண்ணலாம். அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. டிசைன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது, அதே மாதிரி குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ப்ரைஸும் அதுக்கேற்ற மாதிரியே உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும் சிஸ்டர். அதனால் வந்து நம்ம வந்து நிறைய இருக்குது சரிங்களா, சாரீஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ ஒன் பை ஒரு செட்லேயுமே ஒரு டிசைனில் 4 sarees இருக்குது. ஸோ வந்து எது ஒரு டிசைனும் ஓப்பன் பண்ணி ப்ளவுஸு முந்தானை எல்லாத்தையும் நான் காமிச்சிடுறேன். ஒரு நாலு கலர் இருக்குது, ஒரு டிசைனில் 4 கலர் இருக்குது. ஒரு டிசைனில் ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி அதோட முந்தியும் அதோட ப்ளவுஸும் காமிச்சிடுறேன் சிஸ்டர், ஓகேவா? ஏன்னா கலெக்ஷன் நிறைய இருக்குது, ரொம்ப நம்ம வீடியோ லென்த்தியாக போகுது. அதேமாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க சிஸ்டர், நிறைய பேர் கேட்குறீங்க ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு. நான் மோஸ்ட்லி வந்து எல்லா வீடியோலுமே நம்மளது ப்ரைஸும் ஷிப்பிங் டீட்டெயில்ஸும் இல்லாமல் எந்த இதுவுமே வீடியோவும் நம்ம அப்டேட் பண்ணதே கிடையாது. ஸோ வந்து எல்லா வீடியோலுமே நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டே கொடுத்துருவேன். இன்னொரு விஷயம் வந்து அதேமாதிரி நம்ம Sai's shopping world இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சிஸ்டர். அதோட நம்ம கலெக்ஷன்ஸும் நம்ம வீடியோவும் நம்ம கலெக்ஷன்ஸும் நம்ம ப்ரைஸ் கொடுக்குற ப்ரைஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மக்கிட்ட வாங்கின நிறைய பேர் சிஸ்டர்ஸ் அம்மா எல்லாரும் இருக்கிறீங்க. ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக எனக்கு ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் கொடுப்பீங்கன்ற நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. தென் வந்து நம்ம கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். ஏன்னா வந்து ஒன் பை ஒன்று நம்ம பார்த்துட்டோம்னா, ஏன்னா வீடியோவும் ரொம்ப லென்த்தியாக போச்சுனாலும் போர் அடிச்சிடும்ல சிஸ்டர். அதனால வந்து ஸோ ஒன் பை ஒன் colours பார்க்கலாம். ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ். இந்த மாதிரி ப்ரைஸில் வந்து யாருக்கும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்கவே முடியாது. ஸோ நம்ம கலெக்ஷன் கொடுக்குறோம். இப்போ நம்ம ஒன் பை ஒன் ஒன் கலராக பார்க்கலாங்க சிஸ்டர். ஃபஸ்ட்டு கலர் எல்லோ ஷேடில் இது ஃபுல்லாமே வந்து சிஃபான் மார்பிள் சாரீஸ் சிஸ்டர், ஓகேவா? சிஃபான் மார்பிள் பூனம் சாரின்றது சாஃப்டாக இருக்கும். சிஃபான் மார்பிள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுவுமே ரொம்ப கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது அழகான எல்லோ ஷேடில் சூப்பராக இருக்குது டிசைன். ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் சிஸ்டர். கிட்ட வர உள்ள நம்ம வந்து ப்ளவுஸும் முந்தியும் பார்த்துலாங்க சிஸ்டர், ஓகேவா? இதோட ப்ளவுஸ் இது வருதுமா, சரியா?
ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளைன் கொஞ்சம் அதில் என்ன சொல்கிறது, கொஞ்சம் க்ளோஸாக காட்டுறேன். சின்ன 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 டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட முந்தி அழகாக இருக்குது. முந்தி டிசைன் நல்லா இருக்குது. இது ப்ளவுஸ் வந்து இப்படி வருது. பாடி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வருது. இங்கே பாருங்க சிஸ்டர், ரொம்ப நல்லா இருக்குது. கலர் வந்து மஞ்சள் கலர்னா கூட ரொம்ப டார்க்காக இல்லை, லைட்டாக அழகாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குங்க சிஸ்டர். நல்லா அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது கலரு. அதேமாதிரி துணியுமே கிளாத்துமே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. மார்பிள் saree அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மார்பிள்னால் நல்லாயிருக்கும், நைஸாக இருக்கும். ஸோ வந்து சாஃப்ட்டுன்றது அந்த பவர் சாஃப்ட்டு, பவர் பூனம், பவுடர் பூனம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லை. இது வந்து மார்பிள் சிஃபான், சிஃபான்னா மார்பிள், சரிங்களா? இது வந்து வித் ப்ளவுஸோட தான் இருக்குங்க சிஸ்டர், சரிங்களா? இந்த டிசைனில் ஃபஸ்ட்டு கலர் இது எல்லோ கலர், சரியா? அதுலேயும் next colour sisters, next colour அழகான இது வந்து peach colour sister. Peach colour, அதாவது பீச் கலர்னா அந்த பேபி பிங்க் அந்த பீச் மாதிரி வரும் பார்த்தீங்களா? கலர் கரெக்டாக வருதாடா வீடியோவில்?
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
சரி, ஓகே. மேக்ஸிமம் சேம் கலராக தான் தெரியுது. ஓகே சிஸ்டர், இது வந்து அந்த டிசைன்லேயே நெக்ஸ்ட் கலர், ஓகேங்களா? இதோட நம்ம ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணி போட்டோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் கொஞ்சம் சிம்பிளாக அப்படியே போகிறேன். இங்கே பாருங்க சிஸ்டர், இது வந்து இதோட ப்ளவுஸ்மா. இது இதோட ப்ளவுஸு. முந்தி வந்து நம்ம அதில் பார்த்தோம் பார்த்தீங்களா, முந்தி டிசைன். ஏன்னா மேக்ஸிமம் அதை பிரிச்சுட்டோன்னா அந்த ஃபோல்டிங் உள்ளே போய் கரெக்டாக இதுவாகாது. இதோட முந்தி டிசைன் சேம் இதே டிசைனில் 4 sarees. இது ரெண்டாவது கலர் நம்ம பார்க்குறோம். இந்த டிசைனில் வந்து ரெண்டாவது கலர் பார்க்குறோம் நம்ம, சரியா? ரெண்டாவது கலர் அழகான இந்த பேபி பிங்க்கும் இல்லை பீச் கலர் மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குங்க சிஸ்டர், சரிங்களா? இதில் இன்னொரு கலர் பார்ப்போம். இது வந்து நெக்ஸ்ட் தேர்ட் கலர் சிஸ்டர். அந்த டிசைனில் அந்த பேட்டர்னில் தேர்ட் கலர். இது வந்து என்ன கலர் கரெக்டாக சொன்னோன்னா ஓஷன் கடல் கலர் சொல்லுவாங்க இல்லையா, கடல் நீல கலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி, சரிங்களா? அதோட உள்ள வந்து ஜஸ்ட் ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி டக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன், சரிங்களா? அதோட ப்ளவுஸ் இது வருமா, இது வந்து இந்த ப்ளவுஸ் வரும், சரிங்களா? இது இந்த சைடு முந்தி வருமா, முந்தி டிசைன் இப்படி வரும், ஓகேவா? முந்தி டிசைன் இந்த மாதிரி வரும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அது இந்த சாரீஸ்லாம் கொஞ்சம் அப்படியே பிரிச்சுட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், பிரிஞ்சு ஃபோல்டிங்லாம் போயிடும். ஸோ நம்மளுக்கு ஒருத்தவங்க கிட்ட வாங்குவீங்க. ஸோ வந்து அந்த கலெக்ஷனை வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும். நல்லா அந்த ஃபோல்டிங்காக எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுக்கணும். அதனால தான் நம்ம மோஸ்ட்லி நிறைய பேட்டர்ன் நம்மளால் ஓப்பன் பண்ண முடியல. ஏன்னா ஒன்று ஓப்பன் பண்ணால் கூட பரவாயில்ல, இன்னொன்றுல ஓப்பன் பண்ண நெக்ஸ்ட் கலர், அதுலேயே நெக்ஸ்ட் கலர் அழகான லாவெண்டர் கலர் சிஸ்டர், சூப்பராக இருக்குது. லாவெண்டர் கலர் ரொம்ப நல்லா இருக்குது. லாவெண்டர்னா அதான் கரெக்டாக வைலட் கலரா, வைலட்டாக பர்பிள் கலர் மாதிரி வரும், சரிங்களா? லாவெண்டர் கரெக்டாக சொன்னோன்னா லாவெண்டர் கலர், சரிங்களா? அதோட உள்ள டிசைன் ஜஸ்ட் ஒன்று மட்டும் பார்ப்போம். ஏன்னா ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுன்னா உங்களுக்கு அது இது இருக்கும். ப்ளவுஸ் இது ஓகேவா? இது ப்ளவுஸ் முந்தி சேம் அதே டிசைன் தான் சிஸ்டர், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா ரொம்ப எல்லாத்துக்குமே பிரித்து காட்ட முடியல, அதுக்காக தான் ஒன்று மட்டும் பிரித்து காமிச்சேன். இந்த டிசைனில் இது ஃபோர்த்து டிசைன், ஃபோர்த்து கலர், சரியா?
இப்போ வந்து நெக்ஸ்ட் டிசைன் பார்க்க போகிறோம் சிஸ்டர். நெக்ஸ்ட் பாருங்க சிஸ்டர், அழகாக அந்த ரோஸ், அதாவது பூ பூவாக நல்லா இருக்குங்க சிஸ்டர். இதோட இது பாருங்களேன், இதுவும் டார்க்கு ஆரஞ்சு கலரா, இது என்ன கலர்? நெக்ஸ்ட் வந்து இது இன்னொரு டிசைன் சிஸ்டர், ரொம்ப நல்லா இருக்கு பாருங்களேன். அங்கங்கே பூ போட்டிருக்கிறது சில பேருக்கு பிடிக்கும். ஸோ பொடி பொடி டிசைன் போட்டுறவங்களுக்கும் சில பேருக்கு பிடிக்கும். பெரிய பெரிய பூ போட்டால் தான் சில பேருக்கு பிடிக்கும். ஸோ வந்து எல்லா இதுலையுமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ வந்து இதுவுமே நல்லா இருக்குங்க சார். இது என்ன கலர்னா ஆக்சுவலி நெத்தியில செந்தூரம் வைப்போம் தெரியுங்களா? செந்தூரம் வைப்போம் பார்த்தீங்களா? நெத்தியில செந்தூரம் வைக்கிறோம். அந்த செந்தூர கலர்ல அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் டார்க் டார்க் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதோட உள்ள வந்து ப்ளவுஸும் முந்தி டிசைனும் பார்த்துடலாங்க சிஸ்டர். ஓகேவா? இதோட ப்ளவுஸ் இது வருதுமா, சரியா? ப்ளவுஸ் பீஸு இது வந்து முந்தி வருது. முந்தியில வந்து கொஞ்சம் டார்க்காக கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? முந்தியில வந்து டார்க், அந்த செந்தூராலே டார்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் நல்லா இருக்குங்க சார். ப்ளவுஸ் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க சார். ஓகேவா? இது எல்லாமே 6.30 மீட்டர், 6.30 மீட்டர் தாம்மா. சரியா? சாரீ ஃபுல்லாமே மொத்தமாக சேர்த்து 6.30 மீட்டர் சொல்லுவாங்க இல்லையா? ப்ளவுஸோட சேர்த்து. ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் இல்லை, முந்திக்கு முன்னாடி தான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் முன்னாடியே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுவுமே கலர் ரொம்ப அழகாக இருக்குங்க சார். இந்த பேட்டர்னில் இன்னும் மூணு கலர்ஸ் இருக்குது. சரிங்களா? டக்கு டக்குன்னு உங்களுக்கு யாருக்கு என்ன கலர் வேணுமோ அதை உடனே உடனே புக் பண்ணிக்கோங்க சார். நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். இது சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். அழகான க்ரீன் கலர் சிஸ்டர், சூப்பராக இருக்குது பாருங்களேன். அழகான க்ரீன் கலர் சிஸ்டர். அதில் வந்து அந்த ப்ளூ கலரில் அழகாக பூவில் வந்து அந்த கலர் வந்து வந்திருக்கு. அதுவும் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. க்ரீன் கலர் எல்லாமே இதில் 4 கலருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க சிஸ்டர். கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இதுவுமே ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதில் ப்ளூவும் வருது, டார்க் க்ரீனும் வருது. க்ரீன்னா இது என்ன க்ரீன் வருதுன்னா பிஸ்தா க்ரீன். ஓகேவா? பிஸ்தா க்ரீன் சொல்லுவாங்களா, அதில் லைட்டு டார்க், லைட்டு கொஞ்சம் டார்க், லைட்டு கொஞ்சம் டார்க், அந்த மாதிரி வருது. ஓகேவா? இது பாருங்க, இதோட ப்ளவுஸ் பீஸ்மா. முந்தி வந்து இது முன்னாடி வரும். முந்தி இது பாருங்க இப்படி வரும், பிரிஞ்சிடுச்சு. இதோட இது வந்து பிரிஞ்சிடுச்சு. இருந்தாலுமே இது ஓப்பன் பண்ணி காமிச்சாரு. இதோட முந்தி வரும், இதோட இது ப்ளவுஸ் வரும்டா. ஓகேவா? நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். இது அழகாக இருக்குன்னு பாருங்க சிஸ்டர் இந்த கலர். ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க சார், இதுலேயும் எல்லோ வந்திருக்கு. எல்லோவில் அந்த ரெட் கலரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குங்க சிஸ்டர். கலெக்ஷன்லாம் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. டிசைனும் நல்லா இருக்குது, கலர்ஸும் நல்லா இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்டாக கொடுத்துட்ருக்காங்க. உள்ள பூவெல்லாம் ரொம்ப கான்ட்ராஸ்டாக நல்லா இருக்குது. ஸோ வந்து இதோட இதுவுமே காமிச்சிடறேன். ப்ளவுஸ் மட்டும் இப்படி காமிச்சிடறேன். ஏன்னா ரொம்ப பிரித்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க சிஸ்டர். திருப்பி நம்ம அதே ஃபோல்டிங்கில் மடிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லையா? எல்லாருக்கும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அழகாக நீட்டாக நம்ம பேக் பண்ணி கொடுக்கணும் இல்லையா? நம்மளோட இது பேக்கிங்கையும் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, எல்லாமே நீட்டாக பேக்கிங் வந்துட்டு. ஸோ வந்து இதோட கலர்ஸ் பாருங்க சிஸ்டர், ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து மேங்கோ எல்லோ, சரிங்களா? மேங்கோ எல்லோ இந்த கலர், சரியா? நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். நெக்ஸ்ட் கலர் அழகான பாருங்க சிஸ்டர், ராணி பிங்க் கலர், சாரி இது பேபி பிங்க் கலர், ராணி பிங்க் இல்லை, ராணி பிங்க்ல நடுப்புற ரோஸில் ஃப்ளவர்ஸில் கொடுத்துருக்காங்க, ஃப்ளவர் டிசைனில். இதை பாருங்க, லைட் பேபி பிங்க் செம்மையாக இருக்குங்க சிஸ்டர். ஒரு வீட்டில் கட்டி கொடுத்துக்கவும் சரி, ஒரு நார்மலாக ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறதுக்கு, ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு சும்மா போய் பார்க்கறதுக்கு அந்த டைமில் நார்மலாக கட்டின்னு போனால் சூப்பராக இருக்குங்க சிஸ்டர். ஓகேவா? இதோட உள்ள நம்ம பார்த்துருவோம். இதோட ப்ளவுஸ்மா, சரிங்களா? இந்த டிசைனில் இந்த 4 கலர் இதோட முடிஞ்சிச்சு. நம்ம நெக்ஸ்ட் டிசைன் பார்க்கலாம் சிஸ்டர். ஓகே, அழகாக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க சிஸ்டர். இதோட நம்ம ப்ரைஸ் சொல்லிடலாம். ஏன்னா ப்ரைஸ் லாஸ்ட்ல சொல்கிறதுனால நிறைய பேர் ஒரு வேளை ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட ரேட்டுமா நம்ம எப்பவுமே நம்ம Sai's shopping world best price, best collection, best ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். எப்பவுமே நம்ம வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தான் கொடுத்துட்ருக்கோம் சாரீஸ் எல்லாமே. இதோட ப்ரைஸ் எல்லாமே 299 மட்டும்தான், 299 ரூபாய் மட்டும்தான். ஒரு சேலை எடுத்தாலும் ஒரு சாரீ எடுத்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். அதர் ஸ்டேட் எந்த ஸ்டேட்டுக்குனாலும் நம்ம இந்தியா போஸ்ட் பண்ணுறோம். எக்ஸ்ட்ரா ஒரு 35 ருபீஸ் மட்டும்தான் வரும், சரிங்களா? ஒரு சாரிக்கு 35 ருபீஸ் தான் வரும் எக்ஸ்ட்ரா. இது வந்து 299 ரூபாய் மட்டும்தான் ஒரு புடவை, சரிங்களா? அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கோடவே நம்ம கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டியில் எந்த வித இஷ்யூஸும் இருக்காது சிஸ்டர், ரொம்ப கேரண்டியாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் யாருக்கு என்னென்ன வேணுமோ நம்ம வாட்ஸ்அப் நம்பர் எல்லா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸை கொடுத்துருவோம். சாரீஸ்லேருந்து சாரீஸோட ப்ரைஸு, நம்ம வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதில் நீங்கள் வந்து ஒன்று ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் 2-3 டேஸில் உங்களுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் பண்ண, நீங்கள் ப்ளேஸ் பண்ண பேமெண்ட் போட்டு உங்கள் சாரீஸ் எல்லாமே உங்கள் வீட்டுக்கு வந்துடும், சரிங்களா சிஸ்டர்? ஓகேவா? நெக்ஸ்ட் இன்னொரு பேட்டர்ன்மா இது பாருங்க. இந்த பேட்டர்ன் இது ஒரு மாதிரி பாந்தினி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இது பாட்டில் கிரீன், சரிங்களா? பாட்டில் கிரீன் சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த இதில் வந்து இது உள்ள இருக்கிற டிசைன் வந்து லைட்டாக அந்த மில்க் ஒயிட் மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? மில்க் ஒயிட் சாண்டல் மாதிரி அந்த மாதிரி லைட்டாக கொடுத்துருக்காங்க. இதோட நம்ம உள்ள பார்த்துடலாம் சிஸ்டர். கீழே வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து பாந்தினி, அந்த பாந்தினி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸும் முந்தியும் நம்ம பார்க்கலாம். இதோட ப்ளவுஸ் பாருங்க சிஸ்டர், அழகாக இருக்குது. இந்த டிசைனுக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ப்ளவுஸ் நல்லா இருக்குது. அதோட முந்தி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க சிஸ்டர். ஓகேவா?
முந்தியும் அழகாக இருக்குது. இந்த ப்ளவுஸும் ரொம்ப நல்லா இருக்குங்க சிஸ்டர். ப்ளவுஸ் நல்லா, சில பேர் வந்து ப்ளவுஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ளவுஸ் வேறு தைச்சு போட்டுப்பாங்க. ஸோ சாரிலே கிடைக்கிற ப்ளவுஸே மோஸ்ட்லி நிறைய பேர் தைக்க மாட்டாங்க. ஆனால் வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் ரொம்ப நல்லா அழகாக இருக்குங்க சிஸ்டர். ஓகேவா? இது வந்து பாட்டில் க்ரீன்மா. சரியா? பாட்டில் க்ரீனு. இதில் வந்து நெக்ஸ்ட் கலர், இதில் ஒரு 4 கலர் இருக்குன்னு சொல்லியிருக்கேன்ல. ஸோ வந்து இன்னும் ஒரு 3 கலர் பார்ப்போம். நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம் சிஸ்டர். அழகான வெந்தய கலர், மஸ்டர்ட் கலர்மா, மஸ்டர்ட் கலர், வெந்தய கலர் சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. இதோட அதே தான் சேம் அதே மாதிரி தான் வரும். இங்கே பாருங்க, இதோட ப்ளவுஸ் பீஸ் இது. ஓகேவா? முந்தி ஒரே மாதிரி தான் வரும் ப்ளவுஸ் பீஸ். ஓகேவா? இது வந்து வெந்தய கலர்மா. ஓகேவா? கலர் வந்து சிலது வந்து நம்ம வீடியோலாம் எந்த ஃபில்டரும் போடல, நார்மலாக கேமராவில் எடுக்கிற வீடியோ, நார்மல் கேமராவில் எடுக்கிற வீடியோ தான். ஸோ வந்து கலர்ஸ் வந்து ஏதாச்சும் ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் வாய்ஸ் மெசேஜில் என்னென்ன கலர்ஸ் என்ன கிளியராக டிசைன்லேருந்து எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கேன் சிஸ்டர். ஓகேவா? இதில் நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இங்கே பாருங்க, அழகாக இருக்குது வெந்தய கலர். நெக்ஸ்ட் கலர் அழகான நேவி ப்ளூ கலர் சிஸ்டர். சூப்பராக இருக்குங்க சிஸ்டர். சாரி செம்மையாக இருக்குங்க சிஸ்டர். நிஜமாலுமே நம்ம வந்து அது என்ன சொல்கிறது, எடுக்கிறதுக்குன்னு அந்த கையிலேயே அது அப்படியே பஞ்சு பஞ்சு தொட்டால் எப்படி புஷ்ஷுன்னு இப்படி போகும். பஞ்சு தொடும்போது அதை நம்ம தொடுற மாதிரியே ஃபீல் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இருக்குது இந்த சாரீஸ் எல்லாமே. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சாஃப்ட்ன்றத விட அப்படியே ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. லைட் வெயிட் ஓகேவா? Light weight marble saree. So navy ப்ளூவில் டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ளவுஸ் மட்டும் நம்ம பார்ப்போம். ஏன்னா டக்குன்னு வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகுது, அதுக்காக தான் எதுவுமே நம்ம வீடியோ அப்புறம் எதுக்குமே மெசேஜே கொடுக்க முடியல. ஏன்னா கலெக்ஷன் மட்டும்தான் பார்க்க முடியுது. சில மெசேஜ் கொடுக்கணும்னு நினைக்கிற மெசேஜ் கொடுங்க. இதோட ப்ளவுஸ் இது. ஓகேவா? இப்போ இதில் வந்து இன்னொரு கலர் இருக்குது, அதை நம்ம டக்குன்னு பார்க்கலாம். Super red colour sister. Red colour பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. நேவி ப்ளூக்கு நிறைய விருப்பப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ ரெட் கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க சார், நல்லா இருக்குது. கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இதோட ப்ளவுஸ் பார்ப்போம். இதோட ப்ளவுஸ் சேம் பிரிண்ட்டுமா நல்லா இருக்குது பாருங்க. சரிங்களா? காமிடா. ஓகே, இந்த டிசைனில் இது இந்த கலரோட நான் ஃபோர்த் கலர் முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் டிசைன் என்னன்னு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் டிசைன் அது அழகான ஒரு மாதிரி இது என்ன சொல்கிறது, குட்டி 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 பாக்ஸ் மாதிரி ஜிக்ஸாக் மாதிரி கொடுத்துருக்காங்க சிஸ்டர். இது பாருங்களேன், லைன்ஸ் மாதிரி ஸ்டெப்ஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க சிஸ்டர். இதில் வந்து மல்டிபிள் கலர், எல்லோ கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர் இருக்குது, பர்பிள் கலர் இருக்குது, கிரே கலர் இருக்குது, லைட் பீச் கலர் இருக்குது, டார்க் பிங்க் கலர், சாரி இது பேபி பிங்க் கலர் இருக்குது. ஸோ மல்டிபிள் கலர் சூப்பராக இருக்குங்க சிஸ்டர். இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. இது டிசைன் உங்களுக்கு பக்காவாக தெரியும்னு நினைக்கிறேன். இதோட நம்ம டிசைன் உள்ள வந்து ப்ளவுஸ் எந்த மாதிரி வந்துட்டு பார்ப்போம். சரியா?
ப்ளவுஸ் வந்து குட்டி குட்டியாக இங்கே பாருங்க சிஸ்டர். ப்ளவுஸ் வந்து குட்டி குட்டியாக அழகாக இருக்குது இந்த டிசைனு. ஸோ வந்து முந்தி வந்து இந்த மாதிரி வருது. சரிங்களா? முந்தி வரை இந்த மாதிரி டிசைனில் வருது. முந்தி வந்து இந்த டிசைனில் வருது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வருது. உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து கலர் ரொம்ப அழகாக இருக்குங்க சிஸ்டர். இது வந்து அழகான பீச் கலர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி, ஆனால் மல்டிபிள் கலர், எந்த கலரில் எடுத்து ப்ளவுஸ் போட்டாலும் செட் ஆகிடும் சிஸ்டர். இதுக்கு எந்த கலர் ப்ளவுஸ் வேணால் போடலாம் போல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். நெக்ஸ்ட் கலர் அழகான லெமன் எல்லோ கலர் சிஸ்டர். ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா கலருமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. லெமன் எல்லோ செம்மையாக இருக்குது சிஸ்டர். யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கலர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இன்னொன்று வந்து சும்மா சொல்லணும்னு சொல்லலை, நம்ம பிஸ்னஸ்க்காக எப்போவுமே நான் பேச மாட்டேன், உங்களுக்கே தெரியும். ஸோ வந்து இந்த கலர்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. கட்டினா வெள்ளை கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதோட இதுதான். சரிங்களா? அதோட ப்ளவுஸ் பார்த்துடலாம். லெமன் எல்லோ இது. சரிங்களா? லெமன் எல்லோவில் எல்லா கலர்ஸும் மிக்சட் ஆயிருக்குமா. இதோட ப்ளவுஸ் பீஸ் ஓகேவா? இதோட ப்ளவுஸ் பீஸ் லெமன் எல்லோவில் சேம் கொடுத்துருக்காங்க. பார்டரில் எப்படி கொடுத்துருக்காங்களோ ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த டிசைனில் வந்து செகண்ட் கலர் இது. ஓகேவா? இப்போ வந்து இது பாருங்க, எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்க. இன்னும் ரெண்டு கலர் இருக்குது. அடுத்தது அழகான ஸ்கை ப்ளூ கலர் சிஸ்டர்ஸ். இதுவுமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. கலர் பாருங்களேன், கலரும் நல்லா இருக்குது, டிசைனும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு நான் சொல்லிட்டேன், 299 மட்டும்தான். சிங்கிள் சாரீ எடுத்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்மளுக்கு வருது. அதோட நம்ம Sai's shopping world book பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் என்னோட ஃபேமிலிக்கும் என்னோட கிஃப்ட்டும் வந்து சேரும். ஸோ வந்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க சிஸ்டர்ஸ். ஓகேவா? ஒரு பாஸ்ட்டாக ஒரு 3 ஒரு போன வாரம் நம்ம இப்போது போன தேர்ஸ்டே ஒரு பாந்தினி காட்டன் சாரீஸ் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி டியூஸ்டேவும் வந்து பாந்தினி காட்டன் சாரீஸ் அப்டேட் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் வந்து அந்த டைமில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் சிஸ்டர். அதனால் வந்து ஒரு 2 நாள் கொஞ்சம் வந்து கொரியர் பண்ணுறதுக்கு டிலே ஆயிடுச்சு. அதனால் யார் யார் கொரியர் பண்ணிங்களோ சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ஸோ இப்போவும் அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம கலெக்ஷன் எப்போவுமே ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ஃபேமிலியாக நினைக்கிற சிஸ்டர்ஸ்க்கும் அம்மாவுக்கும் கண்டிப்பாக கலெக்ஷன் கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். என் பாப்பா தான் கூட வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா எனக்கு. என் பொண்ணு தான் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. ஸோ இந்த கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குங்க சிஸ்டர். நெக்ஸ்ட் கலர் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க சிஸ்டர். இது லைட் ஆரஞ்சுமா, செம்மையாக இருக்குங்க கலர்ஸ் எல்லாம் அழகாக இருக்குது. அது ஒரு மாதிரி இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து மார்பிள். சரிங்களா? மார்பிள் சிஃபான்ல மார்பிள் சாரீமா. ஓகேவா? இதோட இந்த டிசைன் மார்பிள் சாரியில ஃபோர்த் கலர் வரைக்கும் இது வரைக்கும் ஃபினிஷ் ஆயிடுச்சுமா. ஓகேவா?
நெக்ஸ்ட் நம்ம வந்து கொஞ்சம் பூனம் saree, soft Poonam சாரியில் ஒரு லிமிடெட் ஸ்டாக் கொஞ்சம் இருக்குங்க சிஸ்டர். அதையும் நம்ம காட்டலாம். ஸோ வந்து அதை வந்து வீடியோ லென்த்தியாக போயிடும். ஸோ வந்து பூனம் saree உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு போட்டுறேன். இது வந்து மார்பிளும் சிஃபான் மார்பிள், ஓகேவா? ஸோ வந்து உங்களுக்கு சிஃபான் மார்பிள்ன்றது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பூனம்ன்றது ரொம்ப அப்படியே மழை மழை சாஃப்டாக இருக்கும், சரிங்களா? இது வந்து கொஞ்சம் வந்து நைஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மெட்டீரியல், ஓகேவா? நைஸாக இருக்கும், அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும், சரியா? இது வந்து இந்த கலெக்ஷன்லாம் மோஸ்ட்லி நான் எல்லா கலெக்ஷனும் காமிச்சிட்டேன். யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க சிஸ்டர். இப்போ கொடுக்குற சப்போர்ட்டு எப்போவுமே எனக்கு கொடுக்கணும். நான் இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்ட எல்லாரும், என்னோடய சிஸ்டர்ஸ் அண்ட் அம்மா எல்லாருக்கும், அதே மாதிரி இனிமேட்டு சப்போர்ட் பண்ண போகிறேன் என்னோடய ஃபேமிலி எல்லாருக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகளையும் அன்பான நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன் சிஸ்டர். Thank you to ஆல்மா.